டிக்ளேர் பண்ண வேண்டிய என்ன அவசியம் இருக்குது உங்களுக்கு? நம்மளை வந்து ஏமாத்தலன்னு பாத்தீங்களா? நம்மளுக்கு ஒரு தப்பான வழி காட்டலன்னு பாத்தீங்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து இந்த இதை பார்க்கும்போது அப்படியே நம்ம அசந்து போயிடுறோம். ஆக எவ்வளவு ஒரு பரிசுத்தமான ஒரு தூய்மையான ஒரு தலைவரை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நம்மளை ஏமாத்தாம, நம்மளை தப்பு வழி காட்டாம, தன்னுடைய சோகத்துக்கு விட மக்களுடைய அறியாமை அவருக்கு பெருசா தெரியுது பாருங்க. தன்னுடைய சோகம் தன்னை மூழ்கடித்துக் கொண்டிருக்கிற நேரத்துல மக்களுடைய அறியாமைக்கு தான் அவர் பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர தனக்கு ஏற்பட்ட இழப்பு பெருசாக தெரியலை. சொன்ன நேரத்தை பாத்தீங்களா? நிச்சயம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான். கண்டிப்பா வந்து நம்ம மாதிரி ஒரு மனிதரா இருந்தா கூட இறைவனுடைய தூதர் தான் அவங்க. இறைவன் தூதரா இருந்தா மாத்திரம்தான் இப்படி நடந்து கொள்ள முடியும் என்ற ஒரு பேருண்மையை நம்ம அறிந்து கொள்கிறோம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறை தூதர் தான் என்ற நம்பிக்கை நமக்கு இன்னும் அதிகப்படுத்துகிறது. அதே மாதிரி இன்னொன்றை பாருங்கள். பொதுவாக வந்து ஆன்மீக தலைவர்களா இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தை விட்டுருவோம், பொதுவாக ஒரு தலைவர், எந்த தலைவராக எடுத்துக்கிறோம், அப்படி இருக்கக்கூடியவர்கள் வந்து தவறாக சொல்லிவிட்டார்கள் ஒரு செய்தியை, அதை வந்து மக்கள்கிட்ட ஒத்துக்கிறவே மாட்டாங்க. அதான் அவர்களுக்கு உள்ளூர தவறுன்னு தெரிந்தாலும் அதை என்ன செய்வாங்கன்னு கேட்டா அதுக்கு எப்படியாவது முட்டு கொடுத்து அதுக்கு ஏதாவது சில காரணங்களை சொல்லி சமாளிச்சு, அது இல்ல, அது நீங்க சொல்ற மாதிரி இல்ல, நான் இப்படி ஒரு அர்த்தத்துல சொன்னேன், அது இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும்னு சொல்லி நியாயப்படுத்துவாங்களே தவிர, தலைவர்கள் என்று அறியப்பட்டவர்கள் பகிரங்கமா மக்கள்கிட்ட வந்து நேற்று ஒரு மெசேஜ் நான் உங்களுக்கு சொன்னேன்ல, அது தப்பு, தப்பா சொல்லிட்டேன், திருத்திக்கிறேங்க, கவனக்குறைவுல ஏற்பட்டு போச்சு, அல்ல என்னுடைய அறியாமையினால ஏற்பட்டு போச்சு என்று யாராவது சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டாங்க. யாரும் சொல்ல மாட்டாங்க. சாதாரண ஒரு நான் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்ல மாட்டீங்க. இது எல்லா மனிதர்கள்ட்டையுமே உள்ள ஒரு பலவீனம். இது அவங்களுடைய கிரேடு ஏற ஏற இந்த பலவீனமும் அதிகமாகிட்டு போகும். கிரேடு கம்மியா இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவான், கொஞ்சம் பதவி ஏற ஏற என்ன செய்வான், மாதிரி நம்மள ஊழ உயர்வா நினைக்கிறாங்க, நம்ம போய் தப்பா சொன்னோம்னா எப்படி அது நம்ம மரியாதைக்கு என்ன ஆகுறது, நம்ம கௌரவம் என்ன ஆகுறது? ஆன்மீக தலைவர்களுக்கு இது இன்னும் அதிகமா இருக்கு. ஏன்னா ஆன்மீக தலைவர்கள்ங்கிறவங்க இறைவனிடமிருந்து தொடர்பு உள்ளவர்கள், இறைவனுக்கு நெருக்கம் உள்ளவர்கள் என்று மக்கள்கிட்ட அறிமுகமாயிருக்காங்க இல்லையா, அதை பாதிக்கும். அப்படிங்கிறதுனால சொல்ல மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தாம் ஒரு தப்பான ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, அதுவும் மக்கள்கிட்ட சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, அதே மக்கள்கிட்ட போய் நான் தப்பு தப்பு தான் இது, நான் சொல்லிட்டேன், அதை விட சிறந்தா தெரியும், ஏற்றது என்னப்பா இது, நேற்று தப்பாதான் சொன்னேன், அதை விட நல்லா இருக்குல்ல, அதனால இதுதான் கரெக்டா தப்பு, நான் முதல் சொன்ன வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு மக்கள்கிட்ட வாபஸ் வாங்குவாங்களான்னு வாங்க மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த பண்பும் அதிகமா இருந்ததை பார்க்கிறோம். ஒரு சம்பவத்தை பாருங்க. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபித்தோழர் அறிவிக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து நாங்க ஊருக்கு போகணும், எங்களுக்கு வந்து ஒரு ஒட்டகம் ஏதாவது தாங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா அந்த காலத்துல ஒட்டகம் தானே இருந்தது, ஒட்டகம் தான் இருக்கு, ஜக்காத்துல இருக்கும், பொது நிதியில பைத்துல் மால்ல இருக்கும். மக்கள் வந்து கேட்பாங்க, எங்களுக்கு ஒரு ஒட்டகம் தாங்க, வாகனம் இல்லாம கஷ்டப்படுறோம். ஏன்னா வாகனம் என்பது அன்னைக்கு வந்து ரொம்ப அவசியமான தேவை. பாலைவனத்துல வந்து நடந்துலாம் போக இயலாது. வாகனம்ங்கிறது இன்னைக்கு எப்படி தேவை, இன்னைக்கு கூட வாகனம் இல்லாமல் ஒரு வாழ முடியும். அன்னைக்கு வந்து வாகனம் இல்லாமல் வாழ்வது என்பது கஷ்டம். ஏன்னா பாலைவன மணல்ல மனுஷனுக்கு நடக்க முடியாது, செருப்பு போட்டு நடக்க முடியாது. அப்ப வந்து ஊரை விட்டு வெளியே போறதா இருந்தால் அது ஒட்டகம் ஒண்ணுதான் அதுக்கு வந்து சூட்டபிளா இருக்கும். அதனால எல்லாருமே ஒட்டகம் என்பது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருந்த ஒரு காலம். அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அபு மூசா அஷ்அரி அவர்கள் அவங்க தங்கள் குழுவோட வந்து எங்களுக்கு வந்து நீங்க ஏதாவது ஒட்டகம் தந்துதான் ஆகணும், எங்களுக்கு வாகனம் இல்லாம நாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, உங்களுக்கு நெசமா அன்னைக்கு இல்ல, அரசாங்க கருவூலத்துல ஒட்டகம் இல்ல. என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி, அல்ல திருப்பி திருப்பி கேட்கறாங்க, இல்லங்கிறாங்க. இல்ல இப்ப ஒட்டகம் இல்ல, எனக்கு தரத்தான் வேணும், எங்கள்ட்ட வழியே இல்ல அப்படின்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இறைவன் மீது ஆணையிட்டு, அல்லாஹ் மேல ஆணையா சொல்றேன், உங்களை வந்து ஒட்டகம்லாம் கிடையாது, ஏத்தி அனுப்புங்க, ஒண்ணும் கிடையாது, புதுசா வேலையை பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் மேல ஆணையிட்டு, வல்லாஹி லா அஹ்மிலுக்கும் வமா இந்தி மா அஹ்மிலுக்கும், நான் உங்களுக்கு ஏறி போறதுக்கு ஒட்டகம் தர முடியாது, என்னிடத்தில் அது இல்லை, அல்லாஹ் மேல ஆணையா சொல்லிவிட்டேன் போங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. சொன்ன உடனே என்ன ஆச்சுன்னு கேட்டா, கொஞ்ச நேரத்துல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜக்காத்தாக அவங்களுடைய அரசாங்கத்துக்காக வேண்டி ஒட்டகங்கள் கொண்டு வந்து ஒப்படைக்கப்படுகிறது. ஜக்காத் வசூலிக்க அனுப்புவாங்க இல்லையா, ஒட்டகத்தை வாங்கிட்டு வருவாங்க, ஆடு ஜக்காத்தாக வரும், பேரிச்சம்பழம் வரும். அந்த காலத்துல அதுகள் தான் இருந்தது. அப்ப அந்த ஜக்காத்தாக ஒட்டகங்கள் வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அது யாருப்பா அந்த ஒட்டகம் கிட்ட வந்த ஆளுக்கு அவங்க எங்கப்பா அவங்களை கூப்பிடுப்பா அப்படிங்கிறாங்க. அவங்க வந்தாங்க. வந்த உடனே என்ன பண்றாங்கன்னா, ஒரு அஞ்சு ஒட்டகத்தை எடுத்து, இது அஞ்சை நீங்க எடுத்துக்கிறீங்க, நீங்க அஷரி கூட்டத்தினர் வந்தீங்க இல்லையா, இந்த அஞ்சு ஒட்டகத்தையும் நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்ட்டாங்க. இவரு அபு முசா அஷரி சொல்றாரு, நாங்கள் ஐந்து ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த உடனே எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சத்தியம் பண்ணினாங்க, தரவே மாட்டோம்னு சத்தியம் பண்ணிட்டாங்க, மறந்துட்டு நமக்கு தந்துட்டாங்க. இப்ப அவங்க என்ன சத்தியம் பண்ணாங்க? அல்லாஹ் மேல ஆணையாக உங்களை வந்து நான் ஒட்டகம் தர முடியாதுன்ட்டாங்க. அப்படி சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறந்துட்டு நமக்கு தந்துட்டாங்க, தரமாட்டேன்னு சத்தியம் பண்ணிவிட்டு இப்ப தந்து விட்டாங்க. அப்ப நபிகள் நாயகத்தை ஏமாத்தி நம்ம வாங்கிட்டு போறோம். இப்ப அப்ப ஏமாத்தி வாங்கிட்டு போனா அல்லாஹ்வுடைய அருள் இருக்குமா? நம்ம கதையை வேற மாதிரி ஆயிரும். அதனால நம்ம போய் திருப்பி கொடுத்துவிட்டு, நீங்க சத்தியம் பண்ணுனீங்க, யாவும் மறதியா வந்து எங்களுக்கு தந்துட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோமே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, திருப்பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போறாங்க.
போய் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஃபரஜானா இலைஹி ஃபகுல்னா, நாங்கள் சொன்னோம், இன்னா சால்நாக அன் தஹ்மிலனா, எங்களை வந்து ஒட்டகத்துல ஏத்தி அனுப்புங்கன்னு உங்கள்ட்ட வந்து நாங்கள் கேட்டோம். ஃபஹலப்த அல்லா தஹ்மிலனா, எங்களை ஏத்தி அனுப்ப மாட்டோம்னு சத்தியம் பண்ணிட்டீங்க நீங்க. நசீத்தை இப்ப மறந்துட்டீங்க, மறந்துட்டு தெரியாம எங்களை ஒட்டகம் தந்து விட்டீங்களே, இருந்தாங்க ஒட்டகம், உங்களை ஏமாத்தி நான் வாங்கிட்டு போறதுக்கு நான் விரும்பல அப்படின்னு சொல்லி அவங்க திரும்பி கொடுக்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்களுக்கு ஒண்ணு தெரியாதா, நான் சத்தியம் செஞ்சது உண்மை, மறந்துட்டுலாம் உங்களுக்கு தரல, ஞாபகத்தோடு தான் தருகிறேன். அப்போ சத்தியம் ஏதாவது ஒரு தவறா நான் சத்தியம் செய்து விட்டேனேயானால் அதை விட சிறந்த காரியம் எனக்கு தென்படுமையானால் நான் சத்தியம் செஞ்சிட்டேனுங்கிறதுக்காக நான் பிடிவாதமா இருக்க மாட்டேன், அதை மாற்றிக்கொள்வேன். அல்லா மேல ஆணையா தரமாட்டேன்னு நான் சொல்லியிருக்க கூடாது, சொல்லிவிட்டேன். இல்லாதனால எனக்கு சொல்லி வந்துருச்சு வாயில, அதுக்காக வேண்டி நான் அதுல பிடிவாதமா இருக்க மாட்டேன். அல்லா மேல சத்தியம் பண்ணியாச்சு, வந்தால் தர முடியாது என்று நான் சொல்ல மாட்டேன். சத்தியம் செய்து விட்டேன் என்று சொன்னால் அதை விட சிறந்த ஒரு காரியம் எனக்கு வந்து தென்படுமானால் செய்த சத்தியத்தை முறித்து விட்டு அந்த சிறந்ததை செய்வேன், அதை தப்பு என்று பகிரங்கமா ஒத்துக்கொள்வேன், நாம் இப்படி செய்திருக்க கூடாது என்பதை போட்டு உடைத்து விடுவேன், அதுதான் என்னுடைய சுபாவம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? லா அஹ்லிஃபு அலா யமீனின் ஃபஅரா கைரஹா கைரம் மின்ஹா இல்லா அதைத்துல்லதி ஹுவ கைருன். எது நான் ஒரு சத்தியத்தை செய்துவிட்டு அதை விட வேற ஒரு காரியம் நல்லது என்று நான் கண்டால் அந்த நல்லதை செய்துவிட்டு என்ன செய்வேன், என்னுடைய சத்தியத்திற்கு பரிகாரமும் செய்து விடுவேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்க. அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. இது என்ன நம்ம விளங்க வேண்டியது இருக்குன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆன்மீக தலைவர் சொல்லிவிட்டாங்க. நான் சொல்லிட்டேன்லப்பா, அதுக்கப்புறம் என்ன இப்படி எப்படி என்று கேட்கலாம் நீங்க, நான் சொல்லிட்டேனா இல்லையா? சொன்னா ஒரு பேச்சு தரணும், அப்படி சொல்றோமா இல்லையா? கேட்பான் ஒருத்தன், இல்லைன்னு சொல்லிவிடுவோம். சொன்ன பிறகு கொடுக்கறதுக்கு உள்ள ஒரு வாய்ப்பு நமக்கு வரும். கொடுக்க நினைச்சாலும் நமக்கு என்ன கௌரவம் வரும்? இல்லைன்னு விரட்டிட்டோம்ல, நம்ம எப்படி கூப்பிட்டு கொடுக்கறது, இல்லைன்னு சொல்லிட்டோம்ல, போ வேற ஆள் கொடுத்துக்குருவோம் அப்படிதான் நாம நினைக்குவோமே தவிர கொடுக்க மாட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, தான் செய்தது தவறாக நான் சொல்லிட்டேன், இப்ப என் வாய்ப்பு இருக்கு, நான் தருவேன், சத்தியத்தை பத்தி கவலை இல்லை. இப்படி தம்முடைய தவறான ஒரு ஒரு சிறந்ததான ஒரு முடிவை விட்டுட்டு சிறப்பு இல்லாத ஒரு முடிவை அவர் எடுத்தார்களே ஆனால் அதை ஓப்பனா மக்கள் மத்தியில அதை டிக்ளேர் பண்றது என் வழக்கம்னு சொல்றாங்க. இந்த ஒரு சம்பவம் இல்ல. அவங்க சொல்வதில் என்ன விளங்குதுன்னா, நம்ம சுபாவமே அது கிடையாது. நல்லது எதுவா தான் செய்வேன். நல்லதுன்னு வந்துருச்சுன்னா நேற்று சொன்னது நேற்று சொன்னது மாற்றமா இருக்கு, அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. நல்லது செய்ய நான் வந்திருக்கிறேன், நேற்று நல்லதுன்னு ஒண்ணு நினைச்சிருப்பேன், அது நல்லது இல்லாம தெரியும் எனக்கு, தூக்கி போட்டு இன்னைக்கு எது நல்லது செஞ்சிருவேன். இதுல வந்து ஊர் விமர்சனம் உலக விமர்சனத்தை நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
இப்ப நம்ம என்ன பார்க்கணும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோக்கத்திற்காக இப்படி ஒரு ஆன்மீக வழியை உண்டாக்கி இருந்தாங்கன்னு சொன்னா, நான் வந்து தப்பாவும் சொல்லுவேன், திருத்திக்கிறவும் செய்வேன், இதெல்லாம் சொல்ல தேவையில்லை. சொன்னா சொன்னதான் போய வேலை தரட்டு என்ன பண்ணிடுவீங்க, அதை வழங்கணும். அது போக இந்த வள்ளல் தன்மையை பார்க்கணும். அப்பதான் ஜக்காத்துல ஒட்டகம் வருது, அஞ்சு தூக்கி கொடுப்பாங்க யாராச்சும். அடுத்து என்ன கவலையே கிடையாது உங்களுக்கு, அதாவது வந்தா தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நிகழ்ச்சிகளையும் வச்சு பாருங்க. தீர்ப்பளிக்கும் போது நான் தப்பு செய்து விடுவேன், சூரிய கிரகணம் மனுஷனுக்காக ஏற்படுவது இல்லை, அதே மாதிரி நான் தப்பு செய்து தவறான முடிவு எடுத்தா கூட அதை விட சிறந்தது வந்தால் நான் பகிரங்கமாக வெளிப்படையாக அறிவித்துவிட்டு அதை மாறிக்கொள்வேன் என்றெல்லாம் சொல்வதை வைத்து பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலேயே அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ்வுக்கு பயந்துதான் இப்படி எல்லாமே அவங்க நடக்கிறாங்களே தவிர வேற எந்த ஒரு ஆதாயத்தையோ வேற எந்த ஒரு பிரதிபலனோ எதிர்பார்த்து நடக்கவில்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இன்னும் நம்முடைய நம்பிக்கை உறுதியாகிறது, இவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் உறுதியாகிறது. இது மாதிரியான நிகழ்ச்சிகள் இன்னும் அதிகமாக இருக்கின்றன. அவற்றை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்து நாட்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் இதை பங்கெடுத்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஆன்மீக தலைமையை பெற்றிருந்தும் அந்த தலைமையின் மூலமாக மக்களுக்கு எந்த வகையான மக்களை எந்த வகையிலும் அவர்கள் ஏமாற்றவோ அவர்களுக்கு தவறான வழியை காட்டவோ அந்த மக்களை அறியாமையில் ஆழ்த்தவோ அவர்கள் முயலவில்லை. மாறாக அவற்றையெல்லாம் சரி பண்ணுவதில்தான் அவர்கள் முயற்சி செய்தார்கள் என்பதை இந்த தொடரில் அறிந்து வருகிறோம். அதுல ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த காலத்தில் ஆட்சி தலைவர்களாக இருந்தாலும் ஆன்மீக தலைவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய காலில் மக்கள் விழுந்து வணங்குவதற்கு விழுவது, இந்த காலில் விழுவது என்பது சர்வ சாதாரணமான ஒரு நடைமுறையாக உலகமெல்லாம் இருந்தது. எல்லா நாடுகள்லையும் அந்தந்த நாட்டு மன்னர்கள் காலில் வந்து மக்கள் விழுவாங்க, மக்கள் அதை தப்பா எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அந்த மாதிரி ஒரு சகஜமான ஒரு நிலைமையாக இருந்தது. ஆன்மீக தலைவர்களாக இருந்தாலும் அவர்கள் காலில் விழுந்து மரியாதை செய்யக்கூடிய ஒரு வழக்கமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உலகமெல்லாம் இருந்தது.
இந்த இருபதாம் நூற்றாண்டில் கூட உலகத்தின் சில நாடுகள்ல சில பகுதிகளில் இது மாதிரியான ஒரு பழக்கம் வந்து தவறாக கருதப்படுவதில்லை. நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதருடைய காலில் ஒரு மனிதர் விழுந்து மரியாதை செய்வது வந்து அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் பாதிக்காது என்பது மாதிரி உலகத்துல பல நாட்டுகள் சில நாடுகள்ல மக்கள் வந்து நம்புறாங்க. இன்னைக்கு எப்படி இருக்குன்னா அன்னைக்கு உள்ள பாருங்களேன், அன்னைக்கு இன்னும் சகஜமா இது இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன பிறகு மற்ற மன்னர்களுக்கு எந்த வகையிலும் குறைவில்லாத ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி அதனுடைய அதிபதியாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த அதிபதி என்ற முறையில உலகமெல்லாம் என்ன மரபு இருக்கிறதோ அந்த மரபுப்படி மக்கள் வந்து காலில் விழுந்தார்களே ஆனால் அதை வந்து அவங்க அங்கீகரிச்சுட்டு போயிருக்கலாம். காலில் விழுந்தாங்கன்னா எல்லாருக்கும் செய்யற மாதிரி நமக்கும் செய்யறாங்க, செஞ்சுட்டு போறாங்களே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொண்டார்களே ஆனால் அவர்கள் ஏதோ மக்களுக்கு தப்பான வழி காட்டினதாக உலகத்துல யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உலகம் பூரா இருக்கிற ஒரு வழி அது. உலகம் பூரா இருக்கிற மாதிரி நம்ம போகும்போது நம்ம மேல யாரும் விமர்சனம் வராது. அப்படி செஞ்சுட்டு போயிருக்கலாம். இரண்டாவது, அவர்கள் பெரிய ஆன்மீக தலைவராக இருக்கிறாங்களா? ஆன்மீக தலைவருக்கு வந்து அவங்களுடைய காலில் விழுந்து மரியாதை செய்வது அன்னைக்கு ரொம்ப சகஜம். எல்லா பகுதிகளிலும் அது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு நடைமுறையாக இருந்தது. அந்த வகையில் அவர்கள் காலில் மக்கள் விழுந்தார்களே ஆனால் அதை அவங்க அங்கீகரித்துக் கொள்வதை வந்து யாரும் அதை வந்து விமர்சிக்கவோ குறை சொல்லவோ முடியாமல் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. அவங்க காலத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற நபி தோழர் சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மக்களுக்கு பிரகடனம் செய்தார்கள். என்ன பிரகடனம்? ஒருவர் காலில் ஒருவர் விழுந்து வணங்கக்கூடாது. எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் எந்த ஒரு மனிதருடைய காலிலும் விழுந்து மரியாதை செய்யக்கூடாது. காலில் விழுந்து மரியாதை செய்வதை நான் எதிர்க்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப காலில் விழுவது என்று அனுமதிக்கிறதா இருந்தால் கணவன் மனைவிக்கு மத்தியில் நான் அதை அனுமதித்திருப்பேன். அங்கே அனுமதி இல்லை. ஏன்னு கேட்டா அந்த காலு தலையெல்லாம் வேறுபாடு பார்க்காத உறவு அதுதான். இவன் கால அவன் போடலாம், அவ காலு இதெல்லாம் போடலாம், அது தப்பா எடுத்துக்கொள்ள கூடாத ஒரு உறவு அது. அந்த உறவில் கூட நான் அனுமதிக்க மாட்டேன். கணவனுக்கு மனைவி காலில் விழுவதற்கு பாருங்க, அது உலகத்துல யாராலையும் தப்பா கருதப்படல. இந்த மன்னருக்கு விழுவதையாவது கொஞ்சம் பேர் கொஞ்சம் மரியாதையா அப்படி நினைக்குவாங்க. பெண்கள் ஆண்கள் காலில் விழுவதற்கு பாருங்க, அது வந்து அந்த காலத்துல அது இல்ல. அது